ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆயிஷா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம மத்திய அரசு கொடுக்கக்கூடிய மானியத்தில் சொந்த வீடு கட்டுவது எப்படி அப்படிங்கிறத பற்றி நம்ம ஃபுல்லாக டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபர்ஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நம்ம சொல்ல வர தகவல் என்ன அப்படிங்கிறதும் அது பயனுள்ள தகவலாக இல்லையா அப்படிங்கிறதும் உங்களுக்கு வந்து புரியும். ஒரு சொந்த வீடு கட்டணுங்கிற கனவு யாருக்கு தான் இல்லைங்க, எல்லாருக்கும் தானே இருக்குது. ஸோ அதனால் அதுக்கு இந்த வீடியோ ஒரு உறுதுணையாக இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யாரெல்லாம் தகுதியானவர், என்னென்ன ஆவணங்கள் வேணுங்கிறத இந்த வீடியோவில் நான் ரொம்ப கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். நம்ம மத்திய அரசு பார்த்தீங்கன்னா பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அப்படிங்கிற ஒரு நகர்ப்புற 2.0, அதாவது PM Awas Yojana Urban 2.0 அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து ரன் பண்ணிட்டு வராங்க. ஸோ இந்த திட்டத்து மூலயமா பார்த்தீங்கன்னா சொந்த வீடு கட்டுறதுக்காக வீட்டுக்காக கடன் வாங்குறவங்க பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வீட்டு கடன் வட்டியில 4% வந்து மானியத்தை பெற முடியும் அப்படிங்கிறது இந்த மத்திய கவர்மெண்டுடைய இந்த நகர்ப்புற 2.0 உடைய அவேர்னஸாக இருக்கு. ஸோ உங்களுக்கும் புதுசாக வீடு கட்டணும் அப்படிங்கிற ஒரு தாட் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். மேற்கொண்டு அவங்க என்ன சொல்லியிருக்காங்கிறது இந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக நான் சொல்லியிருக்கேன். பொதுவாக நாடு முழுவதும் இருக்கக்கூடிய நம்ம நகர்ப்புறங்களில் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைஞ்ச விலையில வீடுகளை வந்து மேம்படுத்துவதற்காக வடிவமைக்கப்பட்ட ஒரு திட்டம் தான் பார்த்தீங்கன்னா இந்த பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அப்படிங்கிற திட்டம். இதை நகர்ப்புற 2.0 அப்படின்னு சொல்லியும் அழைக்கிறாங்க. தோராயமாக பார்த்தீங்கன்னா 1 கோடி குடும்பங்களுக்கு வீட்டு கடன் நிதி உதவியை விரிவுபடுத்துவதே இந்த திட்டத்துடைய முக்கிய நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்துடைய முக்கியமான நோக்கமே பார்த்தீங்கன்னா வீட்டு பற்றாக்குறையை வந்து நிவர்த்தி செய்கிறதும், இன்னொன்று வந்து வாழ்க்கை தரத்தை, அதாவது மக்களுடைய வாழ்க்கை தரத்தை மேம்படுத்துவதும் இதனுடைய முக்கிய நோக்கமாக வந்து கருதப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த திட்டத்துக்காக பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 9, 2024 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா மத்திய அமைச்சரவையில் இதுக்கான ஒப்புதல் வந்து பெறப்பட்டிருக்கு. ஸோ இது வந்து குடிசைவாசிகள், குறைந்த வருமானம் உள்ளவர்கள், SC STகள், சிறுபான்மையர்கள், விதவைகள், மாற்றுத்திறனாளிகள், இது மாதிரியான கேட்டகரியில் உள்ளவங்க எல்லாருமே வந்து அவங்களுடைய தேவைகளை வந்து பூர்த்தி செய்யும் விதமாக இந்த திட்டம் வந்து அமையும் அப்படின்னு நம்பப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கேட்டகரிஸில் நீங்கள் வரீங்க அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக இந்த ஸ்கீமுக்கு வந்து நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இவங்க வழங்கக்கூடிய இந்த 4% இந்த வட்டியில் லெஸ் பண்ணக்கூடிய இந்த மானியமானது 5 ஆண்டுகளுக்கு செல்லுபடியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனவே வீடு வாங்குறவங்க இதை பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரின்னு சொல்லியிருக்காங்க. மேலும் சொந்த வீடு அப்படிங்கிற அந்த பெரிய கனவை வந்து நனவாக்கக்கூடிய போதுமான அவகாசம் வந்து இந்த ஒரு பீரியடில் நமக்கு வந்து கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இந்த குறைந்த வட்டியில் நம்ம வாங்கக்கூடிய இந்த லோனை நம்ம அடைக்கிறதுக்கும் நம்ம கனவை வந்து நனவாக்குறதுக்கும் ரெண்டுக்குமே வந்து ஒரு போதிய இடைவெளி வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, இந்த திட்டத்துக்கு தகுதியானவங்க யார் அப்படின்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக நலிவடைந்த பிரிவினர், இவங்களை வந்து EWS அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவங்க இந்த திட்டத்துக்கு தகுதியானவங்க. அடுத்து குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்கள், இவங்களை வந்து LIG அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நடுத்தர வருவாய் கொண்டவர்கள், இவங்களை வந்து MIG அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மக்கள் வந்து இந்த திட்டத்தில் வந்து பயன்பெற தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்லி நமக்கு மத்திய கவர்மெண்ட் வந்து சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த மூன்று பிரிவினருக்குமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஆண்டு வருமானம் இவ்வளோதான் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு கண்டிஷனும் இருக்குது. இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக நலிவடைந்த ஒரு பிரிவினர் இருக்காங்க, EWS இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஆண்டு வருமானம் வந்து 3 லட்சம் வரைக்கும் தான் வந்து இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் அதே போல் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்கள் LIG அந்த கேட்டகரியில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஆண்டு வருமானம் 6 லட்சம் வரைக்கும் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் நடுத்தர வருவாய் கொண்ட MIG கேட்டகரியில் இருக்காங்க அப்படின்னா அவங்களுடைய ஆண்டு வருமானம் 9 லட்சம் வரை இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த திட்டத்தில் நம்மளை வந்து எலிஜிபிள் பண்ணிக்கிறதுக்கு நமக்கு தேவையான ஆவணங்கள் என்னென்ன, என்னென்ன ப்ரூஃப்லாம் நமக்கு தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நம்ம இந்த திட்டத்தில் பயன்பெறணும் அப்படின்னா நமக்கு என்னென்ன தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா அந்த விண்ணப்பதாரருடைய ஆதார் அட்டை, அது இல்லாமல் அந்த குடும்ப உறுப்பினர்கள் மொத்தம் எத்தனை பேர் இருக்காங்களோ அந்த ரேஷன் கார்டில் அவங்க எல்லாருடைய ஆதார் அட்டை வேணும். நெக்ஸ்ட் விண்ணப்பதாரருடைய வங்கி கணக்கு, அதாவது பேங்க் பாஸ்புக் வேணும். நெக்ஸ்ட் வந்து ஜாதி சான்றிதழ் வேணும். அதே போல் வருமான சான்று வேணும். அதே போல் அவங்க வச்சிருக்கக்கூடிய நிலத்தின் ஆவணம், அதாவது டாக்குமெண்டேஷன் இருக்கும் இல்லையா, நிலம் சம்பந்தமான டாக்குமெண்டேஷன் இருக்கும் இல்லையா, அது இந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்ககிட்ட கரெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் நான் சொன்ன அந்த கேட்டகரிலையும் வந்து இந்த ப்ரூஃப் எல்லாம் உங்ககிட்ட ரெடியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் உடனே இதுக்காக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த ப்ரூஃப் எல்லாமே என்கிட்ட கரெக்டாக இருக்குது, நீங்கள் சொன்ன கேட்டகரியில் தான் நான் வரேன், இப்போ நான் எங்கே நான் அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்காக இருக்கக்கூடிய ஒரு வெப் பேஜ் இருக்குது. ஸோ அந்த பேஜில் போயிட்டு தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த வெப்சைட்டை இப்போ நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்லேயுமே வந்து அந்த வெப்சைட் வந்து நான் கொடுக்குறேன். நீங்கள் அதுக்குள்ளார போயிட்டு கூட இது மட்டும் இல்லாமல் இவங்க வேறு என்னென்ன ஸ்கீம்லாம் திட்டம்லாம் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து போட்டிருக்காங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் அந்த வெப்சைட்குள்ளார போய் பார்த்துக்க முடியும். நான் இன்னொரு வீடியோ உங்களுக்கு நான் மேக் பண்ணி போடுறேன். அந்த வீடியோவில் ரொம்ப தெளிவாக அந்த வெப்சைட்டை பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். என்னால் ஆன்லைன்லலாம் தேடி கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்கும். ஏதாவது ஆஃப்லைனில் நாங்கள் டேரெக்டாக போய் இதுக்கு வந்து அணுகிறதுக்கு ஏதாவது வழிமுறைகள் இருக்கா, அப்படி இருந்தால் நாங்கள் எங்கே போய் அணுகி இந்த லோனை வந்து நாங்கள் வந்து எலிஜிபிள் பண்ணிக்க முடியும் அப்படின்னு கேட்குற ஒரு பர்சனாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கான ஆன்சர் வந்து இது இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் பார்த்தீங்கன்னா மாவட்ட தொழில் மையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆஃபீஸ் வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். ஸோ அந்த மாவட்ட தொழில் மையம் ஆஃபீஸ்க்கு நீங்கள் போயிட்டு அங்கே இதை மாதிரி உள்ள ஒரு ஸ்கீமில் வந்து நான் எலிஜிபிள் பண்ணிக்கணும், அதுக்கான தகுதிகள் எனக்கு இருக்குது, அதுக்கான ப்ரூஃப் எல்லாமே என்கிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் போய் அவங்கள அணுகி போனீங்கன்னா மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்களே உங்களுக்கு சொல்லுவாங்க. ஸோ இந்த லோனுக்கு நீங்கள் எலிஜிபிள் ஆகலாம். மத்திய அரசுலேருந்து இவ்வளோ ஒரு சலுகைகள் கிடைக்குது அப்படிங்கிறது குறிப்பிட்டு ஒரு சில பேருக்கு மட்டும்தான் தெரியுதே தவிர பல பேருக்கு இந்த ஒரு விஷயங்கள் வந்து தெரியறதே கிடையாது. ஸோ இப்படி ஒரு ஸ்கீம் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் வந்து வெளிப்படையாக வெளிப்படுத்தணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை நான் வந்து மேக் பண்ணேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து நம்ம போடக்கூடிய பயனுள்ள தகவல் உங்களை வந்து சேரணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் டச் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குது அப்படிங்கும்போது நீங்கள் மற்றவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். Okay, thank you, bye.